அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகி. நான் இன்றைக்கு விளமீனில் ஒரு நல்ல ஒரு சுவையான பால் சொதி தான் வைக்க போகிறேன். இந்த சொதியை வந்து செத்தல் மிளகாய் சொதி என்னும் சொல்லுவினம், கடைஞ்ச சொதி என்னும் சொல்லுவினம். இது வந்து கூடுதலாக கடலோர கிராமங்களில் இந்த சொதி மிகவும் பிரபல்யமான ஒரு சொதி. உடன் மீன் கொண்டு வந்து அந்த மீனில் காலையில் வச்சு சாப்பிடுவார்கள். மிகவும் சுவையாக இருக்கும். அந்த சொதி தான் நான் இப்போ செய்ய போகிறேன். அதை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொல்லி சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கோ. அது எனக்கும் உதவியாக இருக்கும், உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இந்த செத்த மிளகாய் கடைஞ்ச சொதி செய்வோம் வாங்கும். நான் இந்த சொதி செய்கிறதுக்கு இதில் இப்போ 7 துண்டு விளா மீன் எடுத்திருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், 20 செத்தல் மிளகாய். இதில் அந்த மிளகாய் தான் இதில் இந்த சுவையை கூட்டுறது. மற்ற இந்த சொதிக்கான உரைப்பை தரதும் இந்த மிளகாய் தான். அதால் நான் 20 மிளகாய் போட்டுக்கிறேன். நீங்கள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. ஒரு சின்ன தேசிக்காய் அளவு உருண்டையில் புளி எடுத்து கரைச்சி விடுறேன். இந்த சொதிக்கான முக்கியமான பொருட்களை இந்த செத்த மிளகாயும் சொதியும் செத்தல் மிளகாயும் புளியும் தான். இதுதான் இந்த சொதிக்கு சுவையை தர்றது. அரை தேக்கரண்டி மஞ்சள், ஒரு தேக்கரண்டி உப்பு, ஒரு நட்டு கருவேப்பிலை, எல்லாத்தையும் போட்டு மூடி சொதியை கொதிக்க விடுவோம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக இந்த சொதியை நான் கொதிக்க விட்டேன்னா நல்லா மீன் மிளகாயெல்லாம் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது.
இனி இதுக்குள்ளே 1.5 கப் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்கிறேன். 1.5 கப் தேங்காய் பாலை விட்டு நல்லா கலந்து விடுவோம். எப்போவுமே நாங்கள் என்ன சொதியும் செய்யக்குள்ள நாங்கள் இதில் கவனிக்க வேண்டிய விடயம் என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் சொதிக்கு தேங்காய் பால் விட்டு அந்த ஒரு கொதி வந்து கொண்டிருக்கேக்க அந்த பபுள் கொண்டு பபுள்ஸாக வரைக்குள்ளே என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், அதில் இருந்து அந்த சொதியை நாங்கள் ஆற்றி ஆற்றி கொண்டு இருக்கணும். அப்போ தான் அந்த பால் திரியாமல் எங்களுக்கு அந்த சொதி நல்லா வரும். இல்லைன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் விட்டோம்னு சொல்லி சொன்னால், ஆற்றாமல் விட்டோம்னு சொல்லி சொன்னால், அப்படி தேங்காய் பால் திரைஞ்சு என்னென்னு சொல்கிறது, அந்த பால் துகள் துகளாக இருக்கும். நாங்கள் ஆற்றி கொண்டிருந்த வேண்டாம், அந்த சொதி நல்லா நல்லா வரும். பால் திரியாமல் நல்லாக வரும்.
சொதி தயாராகிட்டு இனி நாங்கள் அடுப்பை நிப்பாட்டிட்டு இந்த செத்தல் மிளகாயில் தனியாக எடுத்துக்கொள்வோம். இந்த செத்தல் மிளகாய் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா மிக்சியில் போட்டு அடிச்சிட்டு இந்த சொதிகளை விட போகிறோம். நீங்கள் மிக்சியில் போடாமல் ஒரு சட்டியில் எடுத்து அகப்பையால் கடைஞ்சும் விடலாம். நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அடிக்க போகிறேன். மிளகாய் அடிச்சோன்னு வந்துட்டேன். இதை இப்போ நான் ஒரு வடியில் வடித்து விடுறேன். என் அடித்த மிளகாய் தானே நாங்கள் அப்படியே போட்டோமென்றால் அந்த மிளகாய் துகள் துகளாக இருக்கும். அது எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இதாக இருக்கும். ஆனபடியால் நான் வடித்து விடுறேன். இதை நாங்கள் அகப்பையால் கடைஞ்சி விட்டோமென்றால் அப்படியே விடலாம். ஏனென்றால் கொஞ்சம் பெரிய பெரிய மிளகாய் துண்டுகளாக இருக்கும். நாங்கள் அதை எடுத்து போட்டு சாப்பிடலாம். இது நான் மிக்சியில் அடித்தபடியால் வடியால் வடித்து விடுறேன். பாருங்க என்ன அழகாக இருக்கின்ற அந்த சொதி, நல்ல சுவையாக இருக்கும். நீங்கள் செய்து பாருங்க, மிகவும் சுவையாக இருக்கும். இந்த சொதியை நாங்கள் எல்லாத்தோடையுமே சாப்பிடலாம். சோத்தோட, புட்டோட, இடியப்பத்தோட என்று எல்லாத்தோடையும் சாப்பிடலாம். மிகவும் சுவையாக இருக்கும்.
நான் இன்றைக்கி வெள்ளை சோறோடு தான் இந்த சொதியை சாப்பிட போகிறேன். வெள்ளை சோத்துக்கு அந்த மாதிரி இருக்கும். வெள்ளைச்சோறு, சிவப்பு பச்சரிசி சோறு ரெண்டுக்கும் இனி இல்லைன்னா அந்த மாதிரி சுவையாக இருக்கும் ரெண்டுக்கும். சரி உறவுகளே, நீங்களும் இதே மாதிரி இந்த சொதியை செய்து பாருங்கோ. உங்களுக்கு எப்படி வந்ததுன்றது கருத்தை கருத்து பட்டியலில் தெரிவிங்கோ. மீண்டும் இன்னொரு நல்ல காணொளியுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.